இந்த இடத்துல ஒரு நிமிஷம் இந்த கதையை பாஸ் பண்ணிட்டு யோசிச்சு பாருங்களேன். அந்த பெத்த தாய்க்கு, ஒரிஜினல் தாய்க்கு இது கேட்கும்போது எப்படி இருந்திருக்கும்? எல்லாமே தெரிஞ்சவர் இவர் தான், நம்மளையும் நாட்டை எல்லாரையும் காப்பாத்துறவர்னு இவர்கிட்ட வந்தோமே, இவரே குழந்தைய வெட்டுன்ட்டாரே, இனிமே நம்ம யார்கிட்ட போகிறது? நம்மக்கிட்ட இப்போ இருக்கிற மாதிரி ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்னு ஏதாவது இருந்தால் தான், அந்த காலத்தில் அது கிடையாது, ராஜா தான் எல்லாம். இப்போ நம்ம எங்கே போகிறது, யார்கிட்ட போகிறதுன்னு அவள் எப்படி ஒரு ஃபியூ செகண்ட்ஸோ ஃபியூ மினிட்ஸோ அவள் எப்படி தவிச்சிருப்போ, எந்த அளவுக்கு அவள் தவிச்சிருப்பா? எனக்கு அது ரொம்ப யோசிக்க முடியாத அளவுக்கு இருந்தது. நம்மளை அங்கே பிளேஸ் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கும் பகவான் வந்து நம்மளால் டைஜஸ்ட் பண்ணிக்க முடியாத, நம்ம விரும்பவே விரும்பாத நிறையா அந்த மாதிரி டிசிஷன்ஸை நம்ம தலையில் போட்டிருக்கார்.